Hi friends, நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூட ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனும் உடனே வரும். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நியூ அப்படின்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுக்கு பிடிச்சமான கதைகள் நம்ம சேனலில் கண்டிப்பாக இருக்கும், இனியும் வரும். ஓகேவா? இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை திரு su.சமுத்திரம் அவர்கள் எழுதிய ஒரு நட்பின் ஆன்மா அப்படிங்கிற ஒரு சிறுகதை தான் பார்க்க போகிறோம். ஒரு குடும்ப சிறுகதை. su.சமுத்திரம் அவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப பாப்புலர் ரைட்டர். அவர் எழுதின நூல்கள் எல்லாமே வந்து தமிழக அரசினால நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. அது இன்னும் ஸ்பெஷல். அவர் நிறைய சிறுகதைகள், நாவல்கள் எழுதியிருக்காரு. சிறுகதைகள் நிறைய எழுதியிருக்காரு. இருந்தாலும் அதோட அவர் எழுதின நாவல்கள் வந்து ரொம்ப ரொம்ப பாப்புலர். அவர் சம்பந்தப்பட்ட ஒரு இன்ட்ரோடக்ஷன் அடுத்த அவருடைய கதை வீடியோல நான் டீட்டெயிலாக சொல்றேன். இப்போ அந்த கதைக்குள்ள போகலாம். su.சமுத்திரம் அவர்கள் எழுதிய சிறுகதை ஒரு நட்பின் ஆன்மா. அன்று அலுவலகத்தில் எனக்கு ஏகப்பட்ட வேலை. காலையில் 8 மணிக்கே வந்துவிட்டேன். கம்பெனி சம்பந்தமாக அரசாங்கம் அனுப்பிய தாக்கீது ஒன்றுக்கு விளக்கம் கொடுக்கும் டிராப்டை தயாரிக்க வேண்டும். தனிப்பட்ட நலனுக்காக சில விளம்பரங்களுக்கு அளவுக்கு மீறி பணம் கொடுத்ததாக சில பங்குதாரர்கள் ஜெனரல் பாடி கூட்டத்தில் கேட்கப் போகும் கேள்விகளை நானே கற்பனை செய்து நானே பதில் தயாரிக்க வேண்டும் என்று MD சொல்லிவிட்டார். போதாக்குறைக்கு ஆடிட்காரர்கள் கண்ட கண்ட ரிஜிஸ்டர்களை எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். கம்பெனி சம்பந்தப்பட்ட முடிவுகளை மேற்கொள்ளும் போது என்னை கலந்தாலோசிக்காத MD இப்போது நான் சம்பந்தப்படாத விவகாரங்களுக்கு பதில் வரையும்படி சொன்னது எனக்கு எரிச்சலை கொடுத்தது. அதை அவரிடம் காட்ட முடியாமல் மத்தியானம் என்ன குழம்பு வைக்கணும் என்று டெலிபோன் செய்த மனைவியிடம் மண்டாங்கட்டியையும் மருதாணி இலையையும் வை என்று கோபமாக பேசி வேகமாக டெலிபோனை வைத்தேன். இந்த சூழ்நிலையில் பியூன் என் மேஜையில் வைத்துவிட்டு போயிருந்த விசிட்டிங் கார்டை நான் பார்க்கவில்லை. பியூன் வந்து நீங்க பார்க்க முடியுமா முடியாதான்னு கேட்டுட்டு வர சொன்னாரு என்று சொல்லி கார்டை தூக்கி பிடித்து காண்பித்த போதுதான் எனக்கு தூக்கி வாரி போட்டது. மோகன் என் பாலிய நண்பன் என்னை பார்க்க வந்திருக்கிறான். நான் நாற்காலியில் இருந்து எழுந்த அவசரத்தை பார்த்து புரிந்து கொண்ட பியூன் வெளியே போய் மோகனை கூட்டிக் கொண்டு வந்தான். வந்தவனை நான் அப்படியே கட்டி பிடித்து கொண்டேன். வாடா மோகன், அதிக நேரம் காத்திருந்தியா? ஏண்டா பர்சனல் மேனேஜர் ஆனதும் கண்ணு தெரியலையோ? நீ டெல்லிக்கு ராஜாவானாலும் எனக்கு சந்திரன் தான்டா. மறந்துட்ட. மறக்கலடா. அப்போ மறக்காம தான் காக்க வச்சியோ? நோ நோ, நான் நீ அனுப்பிய கார்டை சத்தியமா பார்க்கல. ஓ, ரொம்ப பிஸியோ?
நாய்க்கு வேலை இல்ல, உட்கார்ந்து இருக்க நேரம் இல்லைன்னு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அந்த கதை தான் நம்ம கதையும். சரி, என்னடா சாப்பிட்ற? எது கிடைச்சாலும். நான் மோகனையே பார்த்து கொண்டிருந்தேன். கல்லூரியில் நான் வறுமையில் வாடிக்கொண்டிருந்த போது எனக்கு தேவையான போதெல்லாம் உதவி செய்தவன் இவன். படிப்பு முடிந்ததும் வேலைக்கு மனு போட வேண்டுமென்றால் அப்ளிகேஷன் பாரங்களை மட்டுமில்லாமல் தேவையான போஸ்டல் ஆர்டர்களையும் வாங்கி வருபவன் இவன். ஒரு தடவை கிளார்க் வேலைக்குரிய விண்ணப்பம் ஒன்றை நான் பூர்த்தி செய்து கொண்டிருந்த போது, மடையா, இந்த வேலை என்ன மாதிரி கஜினி முகமதுகளுக்காக இருக்கு, 600 ரூபாய்க்கு குறைந்த வேலைக்கு மனு போட்டா தொலைச்சு போடுவோம் பாத்துக்க என்று செல்லமாக அதட்டி அந்த விண்ணப்பத்தை கிழித்து போட்டவன் இவன். பள்ளிக்கூட காலத்தில் இருந்தே நாங்கள் உயிர் நண்பர்கள். பியூசியை பல தடவை சந்தித்த அவன் இறுதியாக அரசாங்க இலாக்கா ஒன்றில் கிளார்க்காக சேர்ந்தான். நானும் அவனுடன் தங்கிக் கொண்டே படித்தேன். சம்பளத்தில் கால்வாசியை எனக்கு செலவிட்டு விடுவான். அவனுக்கு திருமணமானதும் நான் பழையபடி ஹாஸ்டலுக்கு போக முயற்சித்தேன். ஆனால் அவன் விடவில்லை. அவன் மனைவியும் என்னை சொந்த சகோதரனாக நினைத்தாள். அவர்கள் செய்திருக்கும் உதவியை ரூபாய் கணக்கில் பார்த்தால் இப்போது நான் வாங்கும் சம்பளத்திற்கு அது மிகச் சாதாரணம். ஆனால் மதிப்பு என்னால் ஈடுகட்டவே முடியாது. ஒரு நாள் வழக்கமாக என்னை அதட்டி கூப்பிடும் மோகன், சந்திரா என்று என் பெயருக்குரிய கோலத்தின் குளிர்ச்சியுடன் கூப்பிட்டான். அவன் மனைவி வழக்கத்திற்கு மாறாக கதவுக்கு பின்னால் நின்று கொண்டு தலையை மட்டும் காண்பித்துக் கொண்டிருந்தாள். மோகன் எடுத்த எடுப்பிலேயே கேட்டுவிட்டான். ஏண்டா, என் மச்சினி இந்திராவை பத்தி என்னடா நினைக்கிற? அவளுக்கு என்னடா, 1000த்துல ஒருத்தி. நீயும் 1000த்துல ஒருவனா ஆகிறாயா? என்னடா சொல்ற? குழந்தைக்கு இதுக்கு மேல சொல்லணுமாக்கும்? அவளை உனக்கு கொடுக்கலாம்னு தீர்மானிச்சிட்டோம். நான் அதிர்ந்து போனேன். இதற்குள் அவன் மனைவி புன்னகையுடன் வெளியே வந்துவிட்டாள். எனக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. கூட பிறக்காத சகோதரர்களாக இருக்கும் எங்கள் உறவை நிலைநிறுத்தத்தான் அவன் இந்த தீர்மானத்தை சொல்கிறான் என்பது புரிந்தது எனக்கு. சொல்லப்போனால் மைத்துனிக்கு மாப்பிள்ளை பார்க்கிறான் என்பதை விட எனக்கு பெண் பார்க்கிறான் என்பதே பொருந்தும். எனக்கு அவனது அந்தரங்க சுத்தி புரிந்தது. ஆனால் என் மாமா மகள் எனக்காக எழுதிய காதல் கடிதங்களில் சிலவற்றை அவனே பலவந்தமாக பிடுங்கி படித்திருக்கிறான். ஒரு கடிதத்தில், அத்தான், உங்கள் நண்பர் மோகன் செய்யும் உதவிகளை பற்றி எழுதியிருந்தீர்கள். கல்லூரியில் முதலாவதாக வந்த உங்களை எப்படியாவது ஒரு நல்ல பதவியில் வைப்பதற்கு அவர் எடுத்துக்கொள்ளும் முயற்சியை பற்றி எழுதியிருந்தீர்கள். எனக்கு என்னமோ அவர் மீது கோபம்தான் வருகிறது. உங்களை மேலே மேலே கொண்டு போய் எனக்கு எட்டாக்கனியாக ஆக்கிவிடுவாரோ என்று பயமாயும் இருக்கிறது.
எனக்கு நீங்கள் வேண்டுமென்றால் உங்களுக்கு பெரிய வேலை கிடைக்கக்கூடாது என்ற எண்ணம் ஏற்படுகிறது. இது அப்பட்டமான சுயநலம் என்பதை உணரும்போது என்னை நானே வெறுக்கிறேன். ஆனால் ஒரு ஆறுதல், நீங்கள் வழிதவறி போனாலும் உங்கள் நண்பரிடம் முறையிட்டு நான் உங்களை அபகரித்துக் கொள்ளலாம் என்ற நம்பிக்கையும் இருக்கிறது என்று குறிப்பிட்டிருந்தாள். இதை படித்ததும் மோகன் திக்கி திணறினான். அவன் பேசும்போது அவன் குரல் தழுதழுத்தது. ஒருவேளை அந்த பொண்ணு பயப்படுற மாதிரி நீ வழி தவறினால் மவனே உன் கையக்கால முறிச்சு புடுவேன் என்று நிஜமாகவே மிரட்டினான். ஆகையால் அவன் தன் மைத்துனியை கட்டிக்கொள்ளும்படி சொன்னதில் ஆச்சரியப்பட்டு ஓரளவு கோபப்பட்டு பேசாமல் இருந்தேன். மீண்டும் அவன்தான் பேசினான். என்னடா பதில் சொல்லுடா, மௌனம் சம்மதத்துக்கு அடையாளம் தானே என்றாள் அவன் மனைவி. நீ சும்மா இருப்பாப்பா, அவன் சொல்லட்டும். ஏண்டா நான் வழி தவறி போனா நீ கையக்கால முறிச்சாலும் முறிப்பியே. மோகன் நான் சொல்வதை புரிந்து கொண்டவன் போல திடுக்கிட்டான். I am sorry Chandran, நான் ரொம்ப சுயநலவாதியா மாறிட்டேன். பருந்து தன் குஞ்சுகளை குசிப்படுத்துறதுக்காக கோழி குஞ்சுகளை பிடிக்கிற மாதிரி நான் உன்னை என்கிட்ட நிலப்படுத்த அந்த பொண்ணை பற்றி கவலைப்படாம இருந்துட்டேன். I am சாரிடா, எல்லாம் இவளாலதான். தன் தங்கச்சிய உனக்கு கொடுத்துடணும்னு ஒத்த கால நிக்கிறான். இப்ப கூட சொல்ற மோகன், நான் உனக்கு ஒரு நாள் டைம் கொடுக்கறேன். நீ கட்டுன்னு சொன்னா கட்டுறேன். Don't be silly. நீ மட்டும் உன் மாமா பொண்ணு கழுத்துல தாலி கட்டல, இப்பவும் சொல்றேன், கைய கால உடைச்சு போடுவேன். அவன் மனைவி அதற்கு மேல் அங்கே நிற்கவில்லை. கைகள் ஒடிந்தது மாதிரி உள்ளே கட்டிலில் போய் படுத்துக்கொண்டாள். அதற்கு பிறகு மோகனின் மனைவி போக்கில் பெரிய மாறுதல் ஏற்பட்டது. சாப்பாட்டு தட்டை டங் என்று வைப்பாள். முணங்கிக் கொண்டே பரிமாறுவாள். கணவன் மீது காரணம் இல்லாமல் எரிந்து விழுவாள். என்னை அவள் அந்நியமாக நடத்துவது அவனுக்கு தெரிந்து அவன் அவளோடு சண்டை போடக்கூடிய கட்டம் வந்துவிட்டதை நான் புரிந்து கொண்டேன். இவ்வளவுக்கும் அடிப்படை அன்புதான் என்பதை புரிந்து கொண்டதால் என்னால் அவளை வெறுக்கவும் முடியவில்லை. அதே சமயம் முன்னை மாதிரி சகஜமாக பழகவும் முடியவில்லை. தம்பதிக்குள் நான் விரிசலாக இருக்கக்கூடாது என்று நினைத்து கொண்டிருந்த எனக்கு சென்னைக்கு மாற்றல் வந்தது. அதற்கு பிறகு மாமன் மகளோடு கல்யாணம். மோகன் மட்டும் வந்திருந்தான். எங்கள் இருவருக்கும் இடையே ஒரு தடுப்பு விழுந்து விட்டது. அது இருவருக்கும் புரிந்தது. ஒருவேளை அவன் அன்பினால் விடுத்த உறவின் அழைப்பை ஏற்க முடியவில்லையே என்பதால் அவனை நேராக பார்க்க கூசிய என்னை உதாசீனப்படுத்துவதாக நினைத்து கொண்டானோ என்னவோ. 4-5 ஆண்டு வரை போனதே தெரியவில்லை. 2-3 கடிதங்கள் போட்டேன். இயல்பிலேயே சோம்பேறியான அவன் பதிலே போடவில்லை. ஒருவேளை மனைவிக்காரி என் கடிதங்களை அவனிடம் காட்டவில்லையோ என்னவோ. அதற்கு பிறகு இப்போதுதான் நான் மோகனை பார்க்கிறேன். அவன் என்னையே பார்த்து கொண்டிருந்தான். எங்களுக்குள் மௌனம் ஒரு மொழியாயிற்று. புன்னகை கடந்த காலத்தின் பிரசுரமாயிற்று.
இதற்குள் 2-3 தடவை மேனேஜர் இன்டர்காமில் பேசிவிட்டார். மோகன் புரிந்து கொண்டான். அப்புறம் ஒரு விஷயம்டா, எனக்கு நெருங்கியவர் ஒருவருக்கு ஒரு வேலை போட்டு கொடு. என்னடா என் பையில வேலை இருக்கிற மாதிரி கேக்குற? நீ யாருக்கும் சிபாரிசு செய்யறது இல்லையா? அதை ஏன் கேக்குற? வேண்டியவங்க சொல்றாங்களேன்னு வேற கம்பெனியில இருக்கிற எக்ஸிகியூட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி நிறைய பேருக்கு வேலை வாங்கி கொடுத்தேன். அப்புறம் தான் விஷயம் தெரிஞ்சது, என்கிட்ட யாரையாவது கூட்டிக்கிட்டு வர்றவங்க ரேட்டு பேசிக்கிட்டு வந்திருக்காங்கன்னு. எனக்கு 1000 2000 கொடுக்கணும்னு அப்பாவி இளைஞர்கள் கிட்ட வசூலிச்சிருக்காங்க. இந்த காலத்துல யாரையும் நம்புறா போல இல்லடா. ஏண்டா சுத்தி வளைச்சு பேசுற? எனக்கு ரொம்ப வேண்டியவர் அவரு. உன்னால வேலை கொடுக்க முடியுமா முடியாதா? டேய், இன்னும் பிரத்தியாருக்கு உதவணுங்கிற புத்தி உன்னை விட்டு போகலையா? எனக்கு உதவுன, அதனால உனக்கு என்ன கிடைச்சது? டேய், டிப்ளமசி எல்லாம் வேண்டாம். எனக்கு அவர் ரொம்ப வேண்டியவர், என்னையே நம்பிக்கிட்டு இருக்காரு. வேலை கிடைக்கிற வரைக்கும் காலை பிடிப்பாங்க, அப்புறம் தலையை பிடிப்பாங்கடா. உனக்கு ஏன்டா இதெல்லாம்? உன்னை சொல்லி குத்தம் இல்ல, எனக்கு இன்னும் வேணும். எல்லாம் எனக்கு வாய்ச்சவளால. அறிவுகெட்ட மூதேவி. சந்திரன் மாறியிருப்பாண்டி, அவங்கிட்ட உதவிக்கு போகக்கூடாதுன்னு கேட்டாத்தேன அவ. தங்கச்சி சிபாரிசா? மடையா, முதல் இதை சொன்னா என்ன? என் வீட்டுல ஒரு போர்ஷன்ல புதுசா கல்யாணம் ஆன ஒரு ஜோடிக்கு விட்டேன். அவனுக்கு ஏதோ ஒரு கம்பெனியில வேலை. 3 மாசத்துக்கு முன்னால கம்பெனியை இழுத்து மூடிட்டாங்க. நான் வீட்டை காலி பண்ண சொன்னேன். ஆனா உன் தங்கச்சிக்காரி இவன் மனைவிக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டா மாறிட்டா. எனக்கு தெரியாமலே அரிசி கிரிசி எல்லாம் கொடுத்துருக்கா. நான் சத்தம் போட்டா எப்படியும் சிநேகிதி புருஷனுக்கு நான் எம்ப்ளாய்மெண்ட் ஆபீசரா மாறணுமா? என்ன பண்றது? ஏற்கனவே அவளுக்கு ஒரு ஏமாற்றம், இதுலயும் ஏமாற்றம்னா ஹார்ட் அட்டாக் தான் வரும் அவளுக்கு. எனக்கு அவன் குத்தல் புரிந்தது. சமாளித்தேன். ஏண்டா இல்லாத பொல்லாதெல்லாம் கற்பனை பண்ற? அந்த ஆளுக்கு வேலை தானே வேணும், கொஞ்சம் டைம் கொடு. ஆனா ஒரு நிபந்தனை. என்னடா புது குண்டு இது? நீயும் தங்கச்சியும் என் வீட்டுக்கு வரணும், அப்புறம்தான் வேலையை பத்தி யோசிப்பேன். கண்டிப்பா வரோம். ஆனா இதையும் அதையும் முடிச்சு போடாதடா. இப்போது மேனேஜிங் டைரக்டர் என்னை உடனடியாக பார்க்கும்படி இன்டர்காமில் பேசிவிட்டார். என் வேலை பளுவை புரிந்து கொண்டவன் போல் மோகன் நான் எவ்வளவு சொல்லியும் கேட்காமல் போய்விட்டான். எம்டியிடம் பேசிவிட்டு வந்த என் சிந்தை முழுவதும் அவனே வியாபித்திருந்தான். ஆசாமி எப்படி மாறிவிட்டான்? ஒரு வார்த்தை உன் பொண்டாட்டி பிள்ளைங்க சௌக்கியமானு கேட்கல. நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திப்பதில் ஏற்படும் ஒரு துள்ளலோ ஒரு அந்யோன்யமோ அவனிடம் இல்லை. முகத்தில் மகிழ்ச்சிக்கு பதிலாக ஒருவித பேரத்தின் சாயல்தான் தெரிந்தது. எதையோ பறிகொடுத்த ஏக்கம் தெரிந்தது. திடுதிப்பென்று மோகன், அவன் மனைவி, அவன் மடியில் ஒரு குழந்தை, இன்னொரு இளம் ஜோடி என் அலுவலக அறைக்குள் வந்து நின்றார்கள்.
வியப்பில் என்னால் அவர்களை உட்காரக்கூட சொல்ல முடியவில்லை. மோகன் இப்போது உரிமையோடு பேசினான் என்பதை விட அப்படி பேசுவதற்கு முயற்சி செய்தான் என்றே சொல்லலாம். டேய், நான் சொன்னது இவர்தான். பேரு கோபாலன். 4 மாசமா வேலை இல்லாம திண்டாடுறார். இவருக்கு வேலை கொடுத்தா எனக்கு கொடுத்த மாதிரி. நான் கோபாலனை நோட்டம் விட்டேன். சாதாரணமான உயரம் என்றாலும் கழுத்தை சுருக்கி வைத்துக் கொண்டு அவன் நின்ற முறையில் குள்ளமாக தோன்றினான். நாற்காலியை கெட்டியாக பிடித்துக்கொண்டு அவன் உட்கார்ந்திருப்பதை பார்த்ததும் அவன் சொந்த காலில் நிற்க சுய தைரியம் இல்லாதவன் என்று மனோதத்துவத்தை பாடமாக படித்த எனக்கு நன்றாக புரிந்தது. அவன் கண்கள் இன்டர்காமியே வெறித்து பார்த்தன. மனுஷனுக்கு வேலை கிடைக்குமா என்பதை தெரிந்து கொள்வதை விட அந்த இன்டர்காம், மொசாயிக் தரை, டிஸ்டம்பர் அடித்த சுவர்கள் ஆகியவற்றை பற்றி தெரிந்து கொள்வதில் அக்கறை அதிகம் இருப்பது போல் தோன்றியது. அவனது குணாதிசயங்களுக்கு ஈடுகட்டுவது போல் இருந்தாள் அவன் மனைவி. 22 வயது இருக்கலாம். செக்ஸியான பார்வை, அதற்கேற்ற உடம்பு, அசாத்தியான நம்பிக்கை, அலட்டிக்காத தோரணை. ஏண்டா தங்கச்சியையும் இந்த பொண்ணையும் என் வீட்டுல விட்டுட்டு வந்திருக்க? ஐம் சாரிடா, உன் ஆபீஸ் டெக்கோரத்தை கலைச்சிட்டேன் பாரு. மடையா, நான் அந்த அர்த்தத்துல சொல்லல. தங்கச்சி முத முதல்ல இப்பதான் வந்திருக்கு. என் ஒய்ஃப் எவ்வளவு சந்தோஷப்படுவா தெரியுமா? நான் டெலிபோனை சுழற்ற போனேன். மோகன் ரிசீவரை பிடுங்கி கீழே வைத்தான். இப்போ அவசரமா ஊருக்கு கிளம்பிட்டு இருக்கோம். நாளைக்கு என் மச்சனிக்கு கல்யாணம். திருத்தணிக்கு போயிட்டு வர்ற வழி இது. மாப்பிள்ளை யாரா? உன்ன மாதிரியே ஒரு ஆபீசர். அப்படின்னா வீட்டுக்கு வரலையா? இன்னொரு நாளைக்கு வர்றோம். அப்புறம் இவர் வேலை விஷயம் என்னடாச்சு? அவ்வளவு சீக்கிரத்துல முடிஞ்சிடுமா? எங்கேயாவது வேக்கன்சி வரும்போது சொல்றேன். நான் ஒருத்தன் வேலை மெனக்கிட்டு உங்ககிட்ட பிச்சை கேட்டு வந்தேன் பாரு, எல்லாம் இவளால. அவன் மாறிட்டாண்டி மாறிட்டாண்டின்னு சொன்னேன். அறிவு கெட்ட கழுதை என் வார்த்தையை கேட்டாத்தானே. ஏண்டி நான் சொன்னேனா கேட்டியாடி? உன்னால எனக்கு தான் அவமானம். புருஷனை விட சிநேகிதி அவளுக்கு வசதியா போச்சு. டேய் ஏன்டா தங்கச்சி இப்படி மிரட்டுற? மிரட்டுறேனா? வீட்டுக்கு வரட்டும், அவ என்ன கதி ஆக போறா பாரு. அண்ணா, இந்த பொண்ணுகிட்ட என் உயிரையே வச்சிருக்கேன். எப்படியாவது ஒரு வேலை வாங்கி கொடுத்துடுங்க. இல்லைன்னா நான். மோகன் மனைவி கண்களை துடைத்து கொண்டாள். என்னால் தாங்க முடியவில்லை. இன்னும் 15 நாளையில் எப்படியாவது ஒரு வேலையில் இவனை வாரி போட்டுடுறேன். இந்த தடவை உன்னை ஏமாத்த மாட்டேன் என்றேன். மோகனின் மனைவி லேசாக சிரித்தாள். அவள் சிநேகிதியோ அவள் புருஷன்காரனுக்கு வேலை வாங்கி கொடுப்பது என் கடமை என்பது மாதிரி அசால்ட்டாக உட்கார்ந்திருந்தாள். அவள் புருஷன் இப்போது காட்ரேஜ் பீரோவை பார்த்து கொண்டிருந்தான். மோகன் சந்தோஷம் தாங்காமல் சீட்டி அடித்தான். அந்த கோஷ்டி என் வீட்டுக்கு வராமலே போய்விட்டது. 15 நாள் கெடுவில் 10 நாளிலேயே ஒரு கம்பெனியில் காலியாக இருந்த ஸ்டோர் கீப்பர் வேலையை ரிசர்வ் செய்துவிட்டேன்.
சம்பந்தப்பட்ட பர்சனல் மேனேஜர் சம்மதித்து விட்டதாகவும் வேலையை ஒப்புக்கொள்ளும்படியும் மோகனுக்கு கடிதம் போட்டுவிட்டேன். இந்த சமயத்தில் மதுரைக்கு ஆபீஸ் விஷயமாக போக வேண்டியது இருந்தது. மோகன் வீட்டுக்கு போனேன். தங்கச்சியிடம் அவள் சிநேகிதிக்கு கிடைத்த புதிய வாழ்க்கையை பற்றி தெரிவித்து அந்த மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள நினைத்தேன். அதோடு பழைய கோபத்தையும் புதிய உதவியால் போக்கிவிடலாம் என்று நினைத்தேன். மோகன் வீட்டில் இல்லை. அவன் மனைவி அழுது களைத்து போனவள் போல் உட்கார்ந்திருந்தாள். வாங்கண்ணா என்று சொன்னாலே தவிர சொல்லில் ஒரு உற்சாகம் இல்லை. எனக்கு ஓரளவு ஏமாற்றம்தான். வெளிக்கு காட்டிக்கொள்ளவில்லை. தங்கச்சி, கடைசியில அவனுக்கு வேலை கிடைச்சிருச்சு. இன்னும் 2 நாள்ல வேலையில சேர்ந்துடலாம். என்னம்மா ஏன் அழற? நான் கொடுத்து நீ வாங்க வேண்டியிருக்குன்னா எதுக்குமா அழற? அவள் 2 நிமிடம் வரை ஏங்கி ஏங்கி அழுதாள். பிறகு அழுது விட்டோமே என்று அவமானப்பட்டவள் போல கண்களை துடைத்துக் கொண்டாள். என்னை மருட்சியுடன் பார்த்தாள். எதுக்குமா அழுவுற? உங்ககிட்ட சொல்றதுக்கு என்னன்னா, அவரு அந்த பொண்ணு கூட அவள் புருஷன் அரை லூசு. எனக்கு அந்த வீடே இடிந்து என் தலையில் விழுந்தது போல் இருந்தது. எந்த பெண்ணையும் சொந்த சகோதரி போல் கருதும் மோகனுக்கா இந்த விபத்து? நான் சிறிது நேரம் அசைவற்ற ஜடமானேன். அப்படின்னா நீ ஏம்மா வேலை வாங்கி கொடுக்கணும்னு என்கிட்ட சொன்ன? நான் உன் முகத்துக்காக தான் நான் உங்ககிட்ட வந்து சொல்லணும்னு என்னை பலவந்தப்படுத்தினாருன்னா. எனக்கு அவங்க 2 பேரையுமே கட்டோட பிடிக்கல. இப்போ அவளோட அதிகாரம்தான். 2வது தாரமா இருந்தா கூட இப்படி நடத்த மாட்டா. அவ புருஷனுக்கு வேலை வாங்கி கொடுத்து அவங்கள எங்கேயும் போக விடாம கைக்குள்ள போட்டுக்கிடணும்னு தான் அவர் நினைக்கிறாரு. தாலி கட்டின மனைவியையே இதுக்கு உடந்தையாக இருக்க சொல்லி நிர்பந்திக்கிறது எங்கேயாவது பார்த்திருக்கீங்களான்னா? இதை நீ பொறுத்துக்கிட்டா இருக்கிற? எங்கிட்டயே பொய் சொல்லிட்டியம்மா. நான் என்னன்னா பண்ண முடியும்? நான் உங்ககிட்ட சிபாரிசு போனா என்ன விதமாக பேசுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அதனாலதான் அழுகையை அடக்கிக்கிட்டு பல பேர்கிட்ட சிபாரிசு செஞ்சேன். உங்க வீட்டுக்கு நான் வந்தா அன்னிக்கிட்ட சொன்னாலும் சொல்லிடுவேன்னு தான் என்னை ஆபீஸுக்கு கூட்டிட்டு வந்துட்டாரு. என் தங்கச்சிக்கு இப்போ ஒரு குழந்தை கூட இருக்குண்ணா. ஆச்சரியமா இருக்குமா? ரொம்ப மாறிட்டானே, என்னால நம்ப கூட முடியலையே. மோகனா இப்படி நடந்துக்கிறான். அது என்னமோண்ணா, நீங்க போனதுல இருந்து 2 மாசம் வரைக்கும் அவர் பித்து பிடிச்ச ஒரு மாதிரி இருந்தாரு. தூக்கத்துல கூட சந்திரா சந்திரான்னு தான் கத்துவாரு. நான் தான் உங்களை விரட்டிட்டேன்னு என்னோட அடிக்கடி சண்டைக்கு வந்தாரு. தினமும் உங்களை பத்தி தான் பேசுவாரு. இப்போது சனி மாதிரி அவன் வந்ததும் உங்களையும் மறந்துட்டாரு.
மோகன் ஆபீஸுக்கு போயிருக்கானா? இல்லைண்ணா, சாத்தனூருக்கு பிக்னிக் போயிருக்காங்க. இவருக்கும் அவளுக்கும் அவ புருஷன் ஒத்தாசை பண்ண போயிருக்கான். அவள் மீண்டும் அழுதாள். அவளுக்கு எப்படி ஆறுதல் சொல்வதென்று எனக்கு புரியவில்லை. சிறிது நேரம் நின்று கொண்டிருந்தேன். அவள் அழுது கொண்டிருக்கும் போதே நான் புறப்பட்டு விட்டேன். என் கண்ணீரை மறைப்பதற்கு இதுதான் சிறந்த வழியாக தோன்றியது. 4-5 நாட்கள் நகர்ந்தன. என் பெயருக்கு வந்த தபால் உரையை பிரித்தேன். மோகன் தான் எழுதியிருந்தான். மோகனுக்கு வேலை கிடைக்க சிபாரிசு செய்த நான் பிறகு அந்த சிபாரிசை வாபஸ் வாங்கி கொண்டதை பயங்கரமாக கண்டனம் செய்திருந்தான். நான் நன்றி கெட்ட துரோகி என்றும் செய் நன்றியை மறந்த படுபாவி என்றும் ஆரம்ப காலத்தில் அவன் மனைவி என்னை காரியவாதி என்று சொன்னது 100க்கு 100 உண்மை என்றும் அவள் பேச்சை கேட்காமல் என்னிடம் அன்பு காட்டியது மடத்தனம் என்றும் அவன் மனைவி உண்மையிலேயே ஒரு தீர்க்கதரிசி என்றும் அவளை எனக்காக அலட்சியப்படுத்தி பெரிய பாவம் செய்து விட்டதாகவும் புலம்பியிருந்தான். இனிமேல் என் முகத்தில் விழிக்கப் போவதில்லை என்றும் சபதமிட்டிருந்தான். அந்த கடிதத்தை 4 தடவையாவது படித்திருப்பேன். நான் சென்னைக்கு வந்ததும் பிரிவாற்றாமையால் அவன் லோன்லியாக இருந்திருப்பான் என்பதும் இதற்கு காரணமான மனைவியிடமிருந்து அந்நியப்பட்டிருப்பான் என்பதும் இப்படி தனிமை துயரில் அவன் வருடக்கணக்கில் தவித்துக் கொண்டிருக்கும் போது கோபாலனும் அவன் மனைவியும் அவன் வீட்டில் குடியேறி இருப்பார்கள் என்பதும் எனக்கு தெரிந்தது. செக்ஸ் என்பது வெறும் உடல் சம்பந்தப்பட்ட அல்லது மனக்கிளர்ச்சி சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல. தாயன்பு கிட்டாதவர்களும் இளமையில் பலவித தொல்லைகளை அனுபவித்தவர்களும் பிரச்சனைகளை நேருக்கு நேர் சந்திக்க அஞ்சுபவர்களும் தத்தம் பிரச்சனைகளை செக்ஸ் பிரதிபலிப்பாக கண்டார்கள் என்று கல்லூரியில் மனோதத்துவ பாடத்தில் படித்திருக்கிறேன். ஒரு வகையில் பார்த்தால் நானும் அவன் திரிபுக்கு ஒரு காரணம். என்னை அவன் துரோகி என்று தூற்றியதற்காக நான் கவலைப்படவில்லை, மாறாக மகிழ்ச்சி அடைகிறேன். என் மீது ஏற்பட்ட அன்பினால் மனைவியை வெறுத்தவன் இப்போது என் மீது ஏற்பட்ட வெறுப்பினால் என்னை பழிவாங்கும் தோரணையில் சைக்காலஜி படி காம்பன்சேவடின் செய்து கொள்ளும் வகையில் மனைவியின் மீது அன்பை பொழிவான் என்று எனக்கு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. இதனால் படிப்படியாக கோபாலன் மனைவி மீதுள்ள மோகமும் மறைந்துவிடும் என்றும் நம்புகிறேன். ஒருவேளை இவன் இயலாமையை அறிந்து அவளேவும் ஒதுங்கிக் கொள்ளலாம். அவன் நன்மைக்காக அவன் பார்வையில் நான் துரோகியாக நிரந்தரமாக இருக்க விரும்புகிறேன். அதற்காக அவன் கடிதத்திற்கு பதிலாக அவனை வசைபாடி கண்டபடி திட்டி ஒரு கடிதம் எழுதலாம் என்றும் யோசித்துக் கொண்டிருக்கிறேன். தங்கச்சியும் தப்பாக எடுத்துக்கொள்வாள். என்ன செய்வது? சில தவறுகளே சில நல்ல காரியங்களுக்கு தகுதிகளாகின்றன. ஒரு நட்பின் ஆன்மாவிற்காக அதன் உடம்பை பலியிட வேண்டியதாகிறது. ஒரு நட்பின் ஆன்மா சிறுகதை முற்றும். இச்சிறுகதை 1981 வெளியான சிறுகதை. கதை வாசித்தது உங்கள் ராஜசேகர்.